ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு கிச்சனும் ஹாலும் வந்து க்ளீனிங் வேலை தான் பார்க்க போகிறோம். ஸோ க்ளீன் பண்ணிக்கிட்டே வந்துட்டு நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்மளை மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாழ்க்கையில் நம்ம வந்துட்டு பெரிய பெரிய மாற்றங்கள்லாம் நம்மளால் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஸோ நம்மக்கிட்ட நான் ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நாம் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக அது ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட இருந்து ஒரு மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா உடனடியாக எடுத்த எடுப்புலேயே வந்து நம்ம எல்லாத்தையுமே நம்மளால் மாற்றிக்க முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அதனோட பெனிஃபிட் என்னன்னு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே வருவோம். எல்லாருமே சொல்லுவாங்க இல்லைங்களா, 21 நாள் ஃபாலோ பண்ணணும், 48 நாள் ஒரு மண்டலம் ஃபாலோ பண்ணணும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த பழக்கம் வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. எந்த பழக்கத்தை எடுத்தாலும் அந்த அளவுக்கு நம்ம தொடர்ச்சியாக பண்ணினா தான் அது வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்குலாம் நம்ம பண்ண வேண்டியதில்லை. நம்ம ஒரு வாரத்துக்கு நம்மக்கிட்ட இருக்கிற விஷயத்த மாற்றிக்கிட்டோம் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்துட்டு கண்டிப்பாக அந்த பழக்கம் வரும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு வாரம் ஃபுல்லாகவே பட்ஜெட் போட்டுக்கணும். நம்ம வந்து டெய்லியுமே நம்ம என்ன செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பட்ஜெட் போட்டோம் அப்படின்னா, இப்போது காய்கறி வாங்குறது, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, இதர செலவு, ஸ்நாக்ஸு, இந்த மாதிரிலாம் டெய்லி வாங்குகிறோமா இல்லை வந்துட்டு வேறு என்ன செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம தினமும் வந்து நம்ம கவனிச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக அந்த வாரம் ஃபுல்லாக நம்ம என்ன செலவு பண்ணோம், இந்த வாரத்தில் கவனிக்காததுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கணக்கு போட்டு பார்த்தோம் அப்படின்னா வார கடைசியில் கண்டிப்பாக அதில் வந்துட்டு ஒரு சேமிப்பு கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பணமும் டைமும் ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு வந்து முக்கியம். அது ரெண்டுமே
நம்ம தேவையில்லாத இடத்துல அதை ரெண்டையுமே நம்ம செலவு பண்ணுறோமா அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணிட்டு நேரம் நம்மளுக்கு மிச்சமாகும், அதில் பணமும் நம்மளுக்கு வந்து மிச்சமாகும்.
ஸோ அதுக்கடுத்தது வந்து நேரம் தான் நான் சொல்ல போகிறேன். டைமை
வந்துட்டு நம்ம எந்த இடத்துல நம்ம வந்து செலவு பண்ணுறோம், மெயினாக வந்துட்டு மொபைல் தான். நம்ம எவ்வளோ நேரம் ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ நேரம் மொபைல் பார்க்குறோம் அப்படிங்கிறத நம்ம டெய்லியுமே நம்ம நோட் பண்ணி வைக்கணும். அந்த அந்த நம்ம பார்க்குற டைம்லையும் நம்ம எந்த விஷயத்துக்காக நம்ம ஃபோன் பார்க்குறோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். ஒரு சிலர் வீட்டில் வந்துட்டு யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா பேசுகிறதுக்கு கூட. அவங்க வந்து டைம் பாஸுக்காக பார்ப்பாங்க. பார்த்து ஒரு 1/2 அன் ஹவர் பார்க்கலாம் அப்படின்னா அது எதுக்கு ரீல்ஸ் எந்த ரீல்ஸ் நம்ம பார்க்குறோன்னே தெரியாமல் அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் நானுமே பண்ணியிருக்கேன், அந்த அனுபவத்தில் தான் சொல்லிகிட்ருக்கேன்.
ஸோ அது மாதிரி இல்லை.
ஃபோன் எதுக்கு எடுக்கிறோம், நம்ம எந்த விஷயத்தை நம்ம பார்க்குறோம் அப்படிங்கிறதுல நம்ம நிறைய நோட் பண்ணி வச்சுக்கணும். நம்மளை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். அது போக நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிறதும் அப்படி தான். ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட கண்டிப்பாக பேசணும், பேசக்கூடாதுன்னு இல்லை. நம்ம தினமுமா பேசுகிறோமா இல்லை வாரத்துக்கு ஒரு நாள் பேசுகிறோமா, எந்த விஷயத்துக்காக பேசுகிறோம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து நோட் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோட நேரமும் மிச்சமாகும், நம்மளோட நேரமும் மிச்சமாகும். மெயினாக இந்த ஃபோனில் தான் வந்துட்டு அதிக செலவு பண்ணுறது, நேரத்தை வீணாக்கிறதே அதுதான். அதில் மட்டும் நம்ம கவனமாக இருக்கோம் அப்படின்னா அது வந்துட்டு நம்மளோட நேரம் ரொம்ப ரொம்ப மிச்சமாகும். இதை வந்து நம்ம உன்னிப்பாக நம்மளை கவனிக்கணும். ஒரு வாரத்துக்கு டெய்லியுமே வந்து நம்ம எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத நல்லா உன்னிப்பாக கவனித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நேரம் ரொம்ப நேரம் கிடைக்கும், டைம் கிடைக்கும். அதில் வந்துட்டு நம்ம நிறையா விஷயங்களை கற்றுக்கலாம், புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டை வந்து சுத்தமாக வைக்கணும் அப்படின்னா எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்பவே கஷ்டம்தான். ஸோ அதை வந்து நம்ம ஒரு வாரத்துக்கு நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஒவ்வொரு நாளுமே ஒரு பொருளை எடுத்தோம் அப்படின்னா அது கண்டிப்பாக மறந்துடுவோம். பட் ஞாபகம் வரும்போது நம்ம அதை எடுத்து திரும்பவும் அதே இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நம்மளுக்கு நிறையா நேரம் மிச்சமாகும். ஏன்னா வீட்டை நம்ம க்ளீன் பண்ணுறோங்கிற பேரில் எல்லாத்தையுமே எடுத்து போட்டு அது ஒவ்வொரு பொருளுக்கும் நம்ம ஒவ்வொரு இடத்த வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு அந்த அந்த இடத்துல கொண்டு போய் நம்ம அந்த பொருளை வச்சிடலாம். ஆனாலும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அது ரொம்பவே சிரமந்தான். நம்ம ஒரு வாரத்துக்கு இதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாவே நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையில்லாத பொருளும் வாங்க மாட்டோம், தேவையில்லாமல் க்ளீன் பண்ணுற நேரமும் நம்மளுக்கு வந்து ரொம்ப மிச்சமாகும், வீடும் சுத்தமாக இருக்கும். ஸோ நம்ம வந்துட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஹாலை தான் க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ ஹாலில் வந்துட்டு பார்த்தோன்னா கட்டில்லாம் வந்துட்டு அம்மாவும் அண்ணன் பையன்லாம் வந்ததுனால எல்லாமே ஹால்லேயே படுத்தனால எல்லாமே வந்து ஹாலில் தான் இருக்குது, பெட்டு எல்லாமே ஹாலில் தான் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே எடுத்து வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஸோ அதுக்கடுத்தது ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே சொல்லுவோம் வந்துட்டு காலையில் நேரமாக எந்திரிக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப நேரம் டைம் கிடைக்கும் எல்லா வேலையும் செய்கிறதுக்கு. இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்யணும் அப்படின்னா கூட நம்ம காலையில் எந்திரிச்சு நல்லா ஃப்ரீயாக டைம் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவோம். நேரமாக எந்திரிச்சாதான். அதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக நேரமாக எந்திரிக்கணும், இல்லாமல் கிடையாது. ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம முக்கியமாக நம்ம எப்போவும் படுக்கிற நேரத்துக்கு ஒரு அரை மணி நேரமோ இல்லது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ நம்ம படுத்து பழகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக காலையில் அந்த ஆஃப் அன் ஹவர் 1 ஹவருக்கு முன்னாடி நம்ம எந்திரிச்சிருவோம். ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் நம்மளோட வாழ்க்கையில் நாம் சின்ன சின்ன மாற்றங்களை கொண்டு வர்றது தான். இது வந்துட்டு பெரிய பெரிய விஷயம்லாம் கிடையாது. இதை ஒரு வாரம் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா இது நம்மளுக்கே பிடிச்சி போயிடும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்துட்டு நம்ம முறுக்கு சுடுறதுக்கு அரிசி வந்துட்டு 2 படி போட்டிருக்கோம்.
பொட்டுக்கல்ல வந்துட்டு அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். மிளகாத்தூள், உப்பு, ஓமம், எள் இது எல்லாத்தையுமே அதிலேயே போட்டு நம்ம வந்து கலந்துக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு தீபாவளிக்கு முன்னாடியே எடுத்த விலாக் தான். ஸோ அப்போ என்னால் அப்லோடு பண்ண முடியல, சூழ்நிலை அந்த மாதிரி. ஸோ இப்போ தான் நான் வந்துட்டு உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். அடுத்தது வந்துட்டு நம்ம சிம்பிளாக முறுக்கு சுட்டு எடுத்து வச்சிடலாம். ஸ்நாக்ஸும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷெல்லாம் வந்து வாரத்துக்கு ஒரு டைம் செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அதுலேயும் வந்து ஸ்நாக்ஸ் வாங்குகிற செலவெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே மீதியாகும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பிஸ்கெட்டு இல்லை இந்த மாதிரி முறுக்கு இல்லை வந்துட்டு மிக்சரு இந்த மாதிரி குழந்தைங்க சாப்பிட்ற ஐட்டம் நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க அப்படிங்கிற பட்சத்தில் எள்ளு உருண்டை, கடலை உருண்டை இதெல்லாமே வந்து நம்ம செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்நாக்ஸ்லேயும் நம்ம வந்து நிறையா பணத்தை வந்து சேவ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கும் வந்து ஆரோக்கியமாக கொடுத்தோங்கிற திருப்தியும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்துட்டு ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாரம் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதில் எவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறத நாம்பளும் செஞ்சு பார்த்துட்டு தான் நாம்பளும் இதை சொல்கிறோம். எந்த பழக்கத்தையுமே நாம் வந்துட்டு உடனுக்குடனே எல்லாத்தையும் சரி பண்ணி அதை கண்டினியூஸாக தொடர்ந்து நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது முடியவே முடியாது. ஸோ இதை ஒரு வாரம் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் என்னால் முடியல அப்படின்னு நீங்கள் விட்டாலும் பரவாயில்ல, திரும்ப அடுத்த வாரத்துலேருந்து நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதில் வந்துட்டு உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குதுன்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும். அது தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பழக்கத்தை வந்து விடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அது நம்மளை நாம்பளே வந்து டிமோட்டிவேட் பண்ண மாதிரி தான் இருக்கும். நம்மளால் என்ன முடியுதோ அதை வந்து நம்ம சிறப்பாக பண்ணிடணும். ரொம்ப பெரிய விஷயமா இல்லாட்டாலும் நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை தினமும் கொஞ்சம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னாவே அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ், ஒரு மோட்டிவேஷன் எல்லாமே கொடுக்கும். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.